மணங்கொள் கொடிப்பூ முதல் நான்கு வகை பூ வடிவுள் வயங்குகின்ற வணங்கொள் கொடியே ஐம்பூவும் மலிய மலர்ந்த வான்கொடியே கணங்கொள் யோக சித்தியலாம் காட்டுங்கொடியே கலங்காத குணங்கொள் கொடியே சிவபோக கொடியே அடியேற்கு அருளுகவே. மணங்கொள் கொடிப்பூ முதல் நான்கு வகை பூ வடிவுள் வயங்குகின்ற வணங்கொள் கொடியே ஐம்பூவும் மலிய மலர்ந்த வான்கொடியே கணங்கொள் யோக சித்தியலாம் காட்டுங்கொடியே கலங்காத குணங்கொள் கொடியே சிவபோக கொடியே அடியேற்கு அருளுகவே.